வளமுடன். விவேகானந்தர் பாறை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே இருக்கு? விவேகானந்தர் கன்னியாகுமரி போயிருக்கீங்களா? கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் விவேகானந்தர் பாறைன்னு சொன்னாங்க தெரியுமா? ஏப்பா தெரியாதா? சரி, அதை பற்றி தான் ஒரு கதை. விவேகானந்தர் வந்து கன்னியாகுமரி போனாராம். கன்னியாகுமரியில் கடலுக்கு மத்தியில் ஒரு பாறை தெரிஞ்ச, பெரிய பாறை. என்ன பார்த்தாரு? பாறையா. அவருக்கு வந்து அந்த பாறையில் போய் உட்காந்து தவம் பண்ணணும்னு ஆசை. அப்போ வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த படகோட்டிகிட்ட கேட்டார் எவ்வளோ வரும்னு. அவர் வந்து அப்போ உள்ளதுக்கு வந்து காலனா அரையனா சொல்லுவாங்கள்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ரூபா 2 ரூபா மாதிரி. அப்போ வந்து காலனா 5 காலனா அரையனா ஒரு பீஸா 2 பீஸா அப்படிலாம் இருக்கும், 5 பீஸாலாம் இருக்கும். அப்போ காலனா சொன்னாராம். அவர்கிட்ட காசு கிடையாது. அவர் யார்? துறவி தானே, சன்னியாசி. அவர்கிட்ட காசு இருக்குமா? உண்மையான சன்னியாசினா என்ன பண்ண மாட்டாங்க? எதுவுமே கையில் வச்சுருக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட எந்த பணமும் இருக்காது. எல்லாத்தையும் திறந்து தான் வந்துடுவாங்க. குடும்பம், வீடு, மனை, வாசல் எது இருந்தாலும் சொத்து சுகம் எல்லாத்தையும் திறந்துட்டு அவங்க எப்பயுமே என்ன செய்வாங்க? வெற்று ஆளாக தான் இருப்பாங்க. அதாவது ஒரு உடை தான் இருக்கும், இன்னொரு உடை எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். இரண்டு இரண்டு ஆடைகள் இருப்பதே அதிகம். ஒரு உடை போட்டிருப்பாங்க, ஒரு உடை இருக்கும், மாற்று உடை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க வாழ்வாங்க. அவங்க கையில் எந்த ஒரு பொருளோ எதுவுமே இருக்காது. அப்போ அவர்கிட்ட வந்து காசு இருக்குமா? அவர் சன்னியாசியில் கையில் காசு இல்லை. அப்போ என்ன செய்யலான்னு யோசிச்சாராம். ஆனால் அவருக்கு என்ன, அந்த பாறையில் உட்காந்து தவம் பண்ண ஆசை. என்ன பண்ணாராம்? டெய்லி கடலில் நீந்தி போய் அந்த பாறையில் உட்காந்து தவம் செஞ்சாராம். என்ன பண்ணாராம்? கடலில் நீந்தி போய் அந்த பாறையில் உட்காந்து தவம் செஞ்சுட்டு வந்தாராம். இதை இவர் செய்கிற பார்க்குறக்காகவே நிறைய கூட்டம் வந்துச்சாம். டெய்லி ஒரு மனுஷன் வந்து கடலில் நீந்தியில் போகிறாரு, நம்ம படகுல போகிறோம், கப்பலில் போகிறோம், இவர் நீந்தி போகிறாருன்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம்? அவரை பார்க்குறக்காகவே, நீந்தலை பார்க்குறக்காகவே நிறைய கூட்டம் வந்துச்சாம். இப்போ இதில் யார் ஜெயித்தது? விவேகானந்தருடைய எது ஜெயித்தது? வைராக்கியம். அந்த பாறைக்கு போய் அடையணும். அவர்கிட்ட பணம் கிடையாது. அப்போ என்ன செய்யணும்? அவர் மனசில் ஒரு உறுதி, வைராக்கியம், தைரியம், தன்னம்பிக்கை, நம்ம போவோம், நம்ம அடையணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் என்ன பண்ணுச்சு? அவரை அந்த மலையில் கொண்டு போய் வச்சுச்சு. எத்தனையோ பாறை இருக்குது, ஆனால் அந்த பாறைக்கு என்ன பாறை பேர் வச்சுட்டாங்க?
ஏன்? அவர் வைராக்கியமாக யார் உதவி இல்லாமல் வைராக்கியமாக அந்த பாறையில் போய் உக்காந்து தவம் பண்ணனால என்ன ஆகிப்போச்சு? அந்த பாறைக்கு பேர் என்ன பாறை ஆகிப்போச்சு? விவேகானந்தர் பாறைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நமக்குள்ளே என்ன இருக்கணும்? எல்லாருக்குமே குழந்தை பருவத்துலேருந்து என்ன இருக்கணும்? வைராக்கியம் இருக்கணும். எல்லாருமே வந்து எல்லா கதைகள் படிக்கிறத விட விவேகானந்தருடைய கதைகள், அவருடைய வாழ்க்கை சுயசரிதா, அவருடைய விஷயங்களை படித்தோம்னா நமக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக கூடும். சரிங்களா? அவர் இளம் வயது துறவியாக இருந்தவர், போல்டாக இருப்பார். எப்போ பார்த்தாலும் உங்கள் இதிலெல்லாம் கோவம் நிறைய படுவார். ஆனால் அதெல்லாம் கடந்து அவர் ஒரு பெரிய ஞானியாக, ஒரு தத்துவ மேதையாக தெரிகிறார் அப்படின்னா அவருக்குள்ளே என்ன விஷயங்களை கற்றுக்கிட்டாரு? பாசிட்டிவ் விஷயங்களை கற்றுக்கிட்டார். ஒரு வைராக்கியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு எப்பயுமே ஒரு தெளிவு அது இருந்தனால இன்றைக்கி அந்த பாறைக்கு பேர் என்ன ஆகி போச்சு? விவேகானந்தர் பாறை வந்துருச்சு. இன்றைக்கி சரித்திரம் பேசுது இல்லையா? ஒவ்வொருத்தரும் சரித்திரம் படைக்க தான் வந்திருக்கோம். உண்மைதானே? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைராக்கியம் வேலை செஞ்சிச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஒரு மைல் தொடலாம். நீங்கள் எதை வேணாலும் சாதிக்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? வைராக்கியம் இருக்கணும். நான் இதை செய்வேன், என்னால் பண்ண முடியும், என்னால் ஃபஸ்ட் மார்க் வாங்க முடியும், நான் அந்த போட்டியில் வெல்ல முடியும், என்னால் படிக்க முடியும், நான் வந்து பேச்சு போட்டியில் கலந்துக்க முடியும், முதல் ப்ரைஸ் வாங்க முடியும், விளையாட்டில் கலந்துக்க முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியுங்கிற எண்ணம் எப்போ இருக்கணும்? இந்த பருவத்திலேருந்தே வரணும். சரிங்களா? என்னால் முடியாது, எனக்கு இவ்வளோ மார்க் போதும், எனக்கு அதுக்கு அது வராது அப்படிங்கிறத நம்ம விட்டுட்டு நமக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்திக்கணும். என்னால் முடியும், நான் சாதிப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சோம்னா எதையும் என்ன செய்யலாம்? சாதிக்கலாம். ஓகேயா? ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒரு விவேகானந்தர் இருக்கார், புத்தர் இருக்கார், காந்தி இருக்கார், மகான்கள் இருக்காங்க. எல்லா விதமான இறைவனும் நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து எந்த எண்ணத்துக்கு எந்த விஷயத்துக்கு நாம் வந்து நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம மாறுவோம். சரியா? என்னால் முடியும்னு நினச்சினா முடியும், என்னால் முடியாதுன்னு நினச்சா முடியாது. அப்போ எதை நீ நினைக்கணும்? முடியும், சாதிக்க முடியும், எதை என்னால் செய்ய முடியும், நான் தன்னம்பிக்கையாக வாழுவேன், வைராக்கியமாக வாழுவேன் அப்படிங்கிற எண்ணத்தை நீ போட்டினா நீ வாழ்க்கையில் சரித்திரம் படைக்கலாம். ஓகேவா? கிளாப் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் ஆசனம். இப்போ மெதுவாக எல்லாரும் அனந்தாசனத்தில் படுங்கப்பா. மெதுவாக காலை மெதுவாக மேலே தூக்குங்க, கையால் பிடிங்க. ஓகேடா. அப்படியே காலை இறக்கி சைடில் கொண்டு போங்க. கைகளை அப்படியே மெதுவாக கொண்டு வாங்க. உள்ளே கொண்டு வந்துட்டு இன்னொரு காலை ஸ்டாண்ட் மாதிரி வைங்க. கைகள் ரெண்டையும் நமஸ்கார் பண்ணுங்கள். கொண்டாந்து ரெண்டு கையால் நமஸ்கார் பண்ணுங்கள். ஓகேடா. ரெண்டு ஆசனம் வந்து கலந்தது, கடல்கனி ஆசனமும் அனந்தாசனமும். ஓகேடா, கிளாப் பண்ணுங்க. ஸ்டாண்டிங் பேலன்ஸ் ஆசனம் ஸ்டார்ட். விருட்சாசனத்துலேருந்து கொண்டு வாங்க. இப்போ கால்களை முன்னாடி கொண்டு வாங்க, நீட்டுங்க. சைடில் கொண்டு போங்க. காலை பின்னாடி மடக்குங்க.
கால்களை பின்னாடி நீட்டுங்க ஸ்ட்ரெயிட்டாக. காலை முன்னாடி கொண்டு வந்து அட்னக்கால் போடுங்க. கால்கள் இரண்டே கோர்த்துக்குங்க ஒன்றோட ஒன்று. சூப்பர், கிளாப் பண்ணுங்க.